வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. தூண்டில்காரனுக்கு தனது தூண்டிலின் மிதவை மீது ஒரு கண் இருப்பது போல ஒடுக்கப்படும் ஒரு தேசிய இனத்தின் அவலங்களை வெளிப்படுத்தும் ஊடகர்கள் மற்றும் ஊடகங்களை குறிவைப்பது தமிழர் தாயகத்துக்கும் பொருந்தும், பலஸ்தீனத்துக்கும் பொருந்தும். அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு ஒப்பான ஒரு இறுதிக்கட்ட முடிவை காசாவுக்கும் வழங்கும் வகையில் அதன் மீதான முழு படை ஆக்கிரமிப்புக்கு இஸ்ரேல் மும்முரமாக தயாராகி கொள்ளும் பின்னணியில் இந்த ஆக்கிரமிப்பு திட்டத்தின் அவலங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஊடக குரல்களை அடக்குவதற்கான டெல்லவியின் ஒரு மிஷனும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பேரழிவுக்குரிய படைய நடவடிக்கை ஒன்றுக்கு முன்னர் இவ்வாறாக ஊடகங்களை அல்லது ஊடகர்களை ஒடுக்கிக் கொள்வது அறத பழசான ஒரு கொடுமையான உலகளாவிய நடவடிக்கை. 1987 இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் எனப்படும் இலங்கை இந்திய ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் அந்த ஒப்பந்தத்தின் நடைமுறை தோல்வியை கண்ட பின்னர் இந்தியா தனது ஆபரேஷன் பவான் நடவடிக்கையை யாழ் குடா மீது நடத்த முன்னரும் யாழ் குடாவில் இருந்து வெளிவந்த ஈழமுரசு, முரசொலி உட்பட்ட தினசரிகளின் பணியகங்கள் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டிருந்தன. இவ்வாறான கசப்பான அனுபவம் ஈழத்தமிழர்களின் ஊடகத்துறைக்கும் இருக்கும் பின்னணியில் காசா மீதான முழு படைய ஆக்கிரமிப்புக்கு முன்னர் காசாவில் உள்ள அல் ஜசீரா ஊடகத்தை குறிவைத்து இஸ்ரேலிய படைத்துறை நடத்திய தாக்குதலில் அல் ஜசீராவின் முக்கிய செய்தியாளர் உட்பட ஊடகத்துறையைச் சேர்ந்த ஐவர் நேற்றிரவு பலியாகியுள்ளார்கள். இது ஒரு திட்டமிட்ட இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல் என்பதை மறுத்துக் கொள்ளாத இஸ்ரேலிய படைத்துறை தமது தாக்குதலில் ஊடகர் என்ற போர்வையில் செயற்பட்ட ஹமாஸ் பயங்கரவாதியான அனஸ் அல் ஷெரீப் கொல்லப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் இவ்வாறு ஒரு பயங்கரவாத முத்திரையை ஊடகர் அனஸ் அல் ஷெரீப் மீது குத்தி கொண்டாலும் ஊடகர் அனஸ் அல் ஷெரீப் காசாவில் செயற்பட்ட துணிச்சலான ஒரு செய்தியாளர் என்பதே யதார்த்தமான விடயம். காசா மீதான தமது முழு ஆக்கிரமிப்பு நடவடிக்கையின் அவலங்கள் வெளி உலகுக்கு கிட்டிக்கொள்வதை தடுக்க இஸ்ரேலிய படைத்துறையால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் தான் கொல்லப்படுவேன் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து கொண்டதாலேயோ என்னவோ கொல்லப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் ஊடகர் அல் ஷெரீப் முக்கியமான ஒரு பதிவிடலை செய்தார். காசா மீதான முழு ஆக்கிரமிப்பால் அந்த பிராந்தியமே முழுமையாக இடிந்து விழும் அபாயம் இருப்பதாகவும் காசா மக்களின் குரல்கள் மௌனமாக்கப்பட்டு அவர்களின் முகங்களும் அழிக்கப்படும் எனவும், இந்த படுகொலையை தடுத்து நிறுத்த விரும்பாத அனைத்து தரப்புகளும் இனப்படுகொலை ஒன்றுக்குரிய மௌன சாட்சிகளாக உலக வரலாற்றில் நினைவு கொள்ளப்படுவார்கள் என தெரிவித்த சில நிமிடத்தில் அவரும் அவரது ஊடக சகாக்களும் தங்கியிருந்த ஊடக கூடாரத்தின் மீது இஸ்ரேலிய குண்டு விழுந்து வெடித்து பலிகளை எடுத்தது. தான் எந்த ஒரு அரசியல் தொடர்பும் இல்லாத ஒரு செய்தியாளர் எனவும், தனது நோக்கம் காசாவில் நடக்கும் செய்திகளை வெளியே சொல்வது எனவும் அண்மையில் குறிப்பிட்ட அனஸ் அல் ஷெரீப் ஒரு கொடிய பட்டினி நிலை காசாவில் உள்ள பின்னணியில் உண்மையை பேசுவது ஆக்கிரமிப்பாளர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக மாறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். அல் ஷெரீப்புக்கு எதிரான இஸ்ரேலின் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என 2 வாரங்களுக்கு முன்னர் கருத்து சுதந்திரம் குறித்த ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் குறிப்பிட்ட பின்னணியில் அல் ஷெரீப் மற்றும் அவரது சகாக்களின் பலிகள் நேற்றிரவு இடம்பெற்றன. இப்போது மீண்டும் இலங்கை தீவுக்கு திரும்பிக் கொள்ளுங்கள். வடக்கு கிழக்கின் இராணுவ நில ஆக்கிரமிப்புகள், நீதி கோரும் போராட்டங்கள், காணாமல் ஆக்கப்பட்ட தமிழர்கள் தொடர்பான செய்திகள், சுற்றுச்சூழல் அழிவுகள் குறித்த செய்திகளை வெளியிடும் ஊடகர் இல்லை என்றால் ஊடகங்களை ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு பிரிவு தொடர்ந்தும் குறிவைக்கின்றது. அந்த வகையில்தான் ஊடகர் கணபதி பிள்ளை குமணனையும் குற்றப்புலனாய்வு பிரிவு அடுத்த வாரம் விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் ஐநா பொதுச்சபை அமர்வில் பங்கெடுத்து இலங்கை குறித்து சில நல்லிணக்க கதைகளை பேச தயாராக நிலையில் உள்ளூரில் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய சமூக செயற்பாட்டாளர்களும் ஊடகர்களும் ஸ்ரீலங்கா புலனாய்வாளர்களால் குறிவைக்கப்படுகிறார்கள். ஆனால் குமணன் போன்ற ஊடகர்கள் மீது பூதக்கண்ணாடி வைத்து தேடும் ஸ்ரீலங்காவின் குற்றப்புலனாய்வு பிரிவு ஏனோ தெரியவில்லை, அந்த நாட்டின் காவல்துறை மாதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் சில வாரங்களுக்கு முன்னர் சில நாட்களாக மறைந்திருந்த போது அவரை கண்டுபிடித்துக் கொள்ள முடியவில்லை. அதே போல இன்று வரை ஸ்ரீலங்காவின் மாஃபியா குயினாக கருதப்படும் செவந்தி எங்கு இருக்கின்றார் என்பதையும் அதே புலனாய்வுத்துறையால் இல்லை என்றால் உளவுத்துறையால் கண்டுபிடித்துக் கொள்ள முடியவில்லை. ஆனால் ஊடகர் குமணன் போன்றவர்கள் வழங்கும் செய்திகள் மாத்திரம் ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் அபாயகரமான செய்திகளாக அதே புலனாய்வு துறைக்கு தெரிவது வேறு விடயம். ஆனால் தமிழ் மக்கள் மீதான உண்மையான அச்சுறுத்தல்கள் முத்தியன்கட்டு சம்பவங்கள் போன்ற புதிய புதிய திகிலான குரூர சம்பவங்களின் பின்னணியில் தொடரத்தான் செய்கின்றது. இதற்கிடையே தமிழர் தாயக பரப்பில் தொடரும் ஸ்ரீலங்கா இராணுவ அடக்குமுறைகளை எதிர்த்து வடக்கு கிழக்கில் எதிர்வரும் 15ஆம் தேதி இயல்பு வாழ்வு முடக்க போராட்டம் ஒன்றை நடத்த தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. முத்தியன்கட்டு சம்பவம் மற்றும் அதனால் ஏற்பட்ட உயிர்ப்பலி தொடர்பாக ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் Anurakumara திசாநாயக்கவுக்கு நேற்று கடிதம் ஒன்றை அனுப்பிய தமிழரசு கட்சி அந்த கடிதத்தில் தனது கட்சி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை போராட்டத்தை நடத்துவதற்கு அழைப்பு ஒன்றை விடுத்துள்ளதாக அனுரவுக்கும் ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றது. இதற்கிடையே இராணுவத்தால் தாக்கப்பட்ட பின்னர் முத்தையன் குட்டு இதற்கிடையே ஸ்ரீலங்கா இராணுவத்தால் தாக்கப்பட்ட பின்னர் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து காயங்களுடன் மீட்கப்பட்ட 32 வயதான கபில்ராஜின் உடலம் மீதான உடற்கூற்று பரிசோதனைகள் யாழ் மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்ட போது அவரது மரணத்துக்கான தெளிவான காரணங்கள் அறியப்படவில்லை என்ற செய்திகள் வந்துள்ளன. இதனால் அவரது உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அங்கிருந்துதான் இந்த மரணத்துக்கான காரணம் குறித்த இறுதி முடிவுகள் வரும் எனவும் குறிப்பிடப்படுவதும் சில புதிய ஐயங்களை எழுப்பிக் கொள்கிறது. உண்மையில் யாழ் போதனா மருத்துவமனையால் இந்த மரணத்துக்கான துல்லியமான காரணங்களை கண்டுபிடிக்க முடியவில்லையா, இல்லையென்றால் இது தொடர்பான அறிக்கை கொழும்பிலிருந்துதான் வர வேண்டும் என்பதற்காக இவ்வாறான ஒரு நகர்வு எடுக்கப்பட்டதா தெரியவில்லை. இதற்கிடையே நீரிலிருந்து மீட்கப்பட்ட உடலத்தின் முகத்தில் சிதைவு இருந்ததாகவும் கூறப்படுவதால் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் 63வது பிரிவு மீதான சுட்டு விரல் நீட்டுதல்கள் வலுவாகிக் கொள்கின்றன. இதற்கிடையே இந்த சம்பவம் தொடர்பாக இன்று ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பிரிவு ஒரு அறிக்கையிடலை செய்துள்ளது. அந்த அறிக்கையிடலில் நீர்கள் மூழ்கியதால் தான் குறித்த இளைஞர் பலியானதாகவும் கூறப்பட்டுள்ளது. சிவநகர் பிரதேசத்தில் அமைந்துள்ள 12வது சிங்கப்படையணி முகாமை அப்புறப்படுத்துவதற்கு கடந்த சில நாட்களாகவே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், அந்த நடவடிக்கையின் போது 7ஆம் தேதி இரவு வேளையில் குறித்த முகாமின் இரும்பு மற்றும் வெளிப்புற பொருட்களை அகற்றும் நிலை அகற்றப்பட்ட போது அந்த பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக சிலர் உள்ளே பூந்ததாகவும், அவர்களை விரட்டி அடிப்பதற்காக முகாமில் உள்ள படையினர் முயன்றதாகவும், அந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாகத்தான் அந்த முகாமுக்குள் நுழைந்த ஒருவர் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்ற போது முத்தையன்கட்டு குளத்தில் மூழ்கி உயிரிழந்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் அறிக்கையிடல் கூறுகிறது. மேற்படி நபர்கள் முகாம் வளாகத்தில் நுழைந்த போது முகாமில் உள்ள படையினர் அவர்களை கண்டு விரட்டியடிக்க முற்பட்டதாகவும், ஆனால் இந்த திருட்டு சம்பவத்தை மேற்கொள்ளும் சில நகர்வில் முகாமில் இருந்த சில படையினர் உதவி செய்ததும் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறை கூறியுள்ளது. ஆக மொத்தம் இந்த சம்பவத்தின் பின்னரான பின் அதிர்வுகள் வேறு வகையிலும் திசை திருப்பல் நோக்கங்களிலும் பெற தலைப்படுவது வேறு விடயம். இதற்கிடையே வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கொட்டொலியை இப்போது தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் Sumanthiran முன்வைத்து, அந்த வகையில் இயல்பு வாழ்வு முடக்க போராட்டத்தையும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடத்த வேண்டும் என்ற ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். உள்ளது உள்ளபடி பார்த்தால் இது ஒரு அவசியமான கோரிக்கை என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் இவ்வாறான கோரிக்கையை விடுத்துக் கொள்பவர் வைத்தியனே முதலில் உன்னை குணமாக்கிக் கொள் என்ற விவிலிய வாக்கியத்தை போல அதற்குரிய முதல் சுழியை இல்லையென்றால் முதலடியை தன் மூலமாக எப்பவோ ஆரம்பித்திருக்க வேண்டும். ஆனால் இதற்கு மாறாக அதீத அதிரடிப்படையின் பாதுகாப்பு பிரசன்னத்துடன் நீண்ட நாட்களாகவே வலம் வந்த அதே Sumanthiran தான் இப்போது வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னம் முடிவுக்கு வர வேண்டும் என்கின்றார். வடக்கு கிழக்கில் உண்மையாக இராணுவ பிரசன்னம் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டுமானால் தனக்கு வழங்கப்பட்ட இராணுவ பிரசன்ன பாதுகாப்பை அவர் எப்போதோ மீளெடுத்து இல்லையென்றால் அதற்குரிய நகர்வை செய்து அதன் மூலமாக ஒரு முன்மாதிரியை காட்டியிருக்க வேண்டும். ஆனால் அப்போதெல்லாம் இராணுவ பிரசன்னத்துடன் இருந்த பின்னர் இப்போது சுயலாப அரசியலுக்காக ஒரு நகர்வை கையில் எடுப்பது புரிகிறது. முத்தியன்கட்டு விடயத்தில் தனது அரசியல் எதிராளிகள் முந்தி விடுவதற்கு முன்னர் இந்த விடயத்தில் முந்திக் கொள்ளும் வகையில் இயல்பு வாழ்வு முடக்க போராட்டத்தையும் Sumanthiran மேற்பார்த்த தமிழரசு கட்சி அறிவித்திருக்கக்கூடும். ஆனால் இவ்வாறான போராட்ட அறிவிப்புகளில் உள்ள பொது நலன்களை விட அரசியல் நலன்களே துரித்து கொண்டு உள்ளன என்பதை பொட்காஸ்ட் போன்ற புதிய புதிய பரப்புரை ஆடுகளத்தில் இறங்கியுள்ள Sumanthiran போன்றவர்களின் நகர்வுகள் புலப்படுத்தாமலும் இல்லை. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், காசாவை கட்டுப்பாட்டில் எடுக்கும் இஸ்ரேலிய திட்டங்கள் ஐநா பாதுகாப்பு பேரவையால் கண்டனம் செய்யப்பட்ட பின்னணியில் அடுத்த மாதம் நடைபெறும் ஐநா பொதுச்சபை அமர்வில் ஆஸ்திரேலியாவும் பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் என ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் இன்று அறிவித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு பேரவை நடத்திய அவசர கூட்டத்தின் போது பிரித்தானியா, பிரான்ஸ் உட்பட்ட மேற்கு நாடுகளால் இஸ்ரேல் கடுமையான விமர்சனத்துக்கும் கண்டனத்துக்கும் உள்ளாக்கப்பட்ட போது போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பதுதான் ஒரு சிறந்த வழி என இஸ்ரேலும் பதிலுக்கு வாதிட்டுள்ளது. காசாவில் உள்ள மக்களுக்கு கூட்டு தண்டனையை விதிக்கக்கூடாது என சீனாவும் இந்த சிறப்பு பாதுகாப்பு பேரவை அமர்வில் தனது தரப்பில் கருத்து தெரிவித்தது. ரஷ்யாவும் இஸ்ரேலின் நகர்வுகளை விமர்சித்தது. ஆனால் இஸ்ரேல் தனது திட்டங்கள் குறித்து, அதாவது காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் திட்டங்கள் குறித்து அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்புடன் நேற்று பேசியதாக தெரிகிறது. இஸ்ரேலிலும் ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் வீதிகளில் இறங்கி அரசாங்கத்தின் காசா ஆக்கிரமிப்பு திட்டத்திற்கு எதிராக போராடி வருகின்றார்கள். இவ்வாறான ஒரு நகர்வு மேற்கொள்ளப்பட்டால் அது காசாவில் உள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் எனவும் அவர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இறுதியாக பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் தஞ்ச கோரிக்கையாளர்களின் விடயம் இப்போது அரசியல் ரீதியில் வீரியம் எடுத்துள்ள நிலையில் பிரித்தானியாவில் குற்றங்களை செய்து அதற்குரிய தண்டனைகளை பெறும் வெளிநாட்டவர்களை அவர்களின் சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தும் நடவடிக்கை விரைவுபடுத்தப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதன் மூலமாக Australia, Bulgaria, Canada, India, Indonesia, Malaysia, Uganda மற்றும் ஜாம்பியா உட்பட்ட 15 நாடுகளின் குடிமக்கள் பிரித்தானியாவில் குற்றங்களை செய்து தண்டனைகளை பெற்றால் அவர்களை உடனடியாகவே அவர்களின் சொந்த நாடுகளுக்கு அனுப்பி அங்கே அந்த தண்டனையை கழிப்பது, இல்லையென்றால் நாடு கடத்தப்படுபவர்கள் அங்கேயே மேன்முறையீடு செய்வதற்குரிய நகர்வுகள் மேற்கொள்ளப்படும் எனவும் பிரித்தானியா அறிவிக்கின்றது. பிரித்தானியாவில் தற்போது அதிதீவிர வலசதாரிகள், சட்டவிரோத குடியேறிகளின் விடயம் மற்றும் தஞ்சை கோரிக்கையாளர்களின் விடயத்தை கையில் எடுத்து நாடளாவிய ரீதியில் போராட்டங்களை நடத்தி கொள்வதால் ஆங்காங்கே மோதல்களும் வன்முறைகளும் இடம்பெற்று வருகின்றன.
இந்த நிலையில்தான் பிரதமர் கேர் ஸ்டார்மர் சட்டபூர்வ மற்றும் சட்டவிரோத குடியேற்றத்தை பிரித்தானியாவில் குறைக்கும் வகையில் சில அவசர நகர்வுகளை எடுக்க வேண்டிய இக்கட்டான நிலைமைக்குள் தள்ளப்படுகின்றார். அதன் அடிப்படையில் தான் இந்த நகர்வுகள் வருகின்றன. இதற்கிடையே புகலிட கோரிக்கையாளர்கள் பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக பணிபுரிவதை தடுக்கும் வகையிலான நடவடிக்கைகள் தீவிரமடைகின்றன. அந்த வகையில் இங்கிலாந்து முழுவதும் 1700க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் 89 பேர் உடனடியான நாடு கடத்தலை எதிர்நோக்கிக் கொள்கிறார்கள். 53 பேர் புகலிட கோரிக்கைகளின் அவசர மீள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதன் முடிவுகளின் அடிப்படையில் அந்த முடிவுகள் பாதகமாக வந்தால் அவர்களும் நாடு கடத்தக்கூடும் என தெரிய வருகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.